சிரேஷ்ட அரசியல்வாதியும் சட்டத்தரணியுமான அமரர் குமார் பொன்னம்பலத்தின் இருபத்தாறாவது ஆண்டு நினைவு தினம் நேற்று திங்கட்கிழமை ஐந்தாம் தேதி யாழ்ப்பாணத்தில் அனுஷ்டிக்கப்பட்டது. நேற்று பிற்பகல் கொக்குவில் பொற்பதி வீதியில் உள்ள அறிவாலய மண்டபத்தில் அஞ்சலி நிகழ்வும் நினைவேந்தல் பொதுக்கூட்டமும் இடம்பெற்றது. இதன்போது அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் யாழ் மாநகர சபை உறுப்பினர் கனகையா ஸ்ரீ கிருஷ்ணகுமாரால் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டது. தொடர்ந்து குமார் பொன்னம்பலத்தின் திருவுருவ படத்திற்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டது.
ஸ்ரீதரன் அவர்களையும் மலர் மாலை அணிப்பதற்கு அழைக்கின்றோம். தேசியத்தை தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற தமிழ் தேசிய மக்கள் அனைவரையும்.
இந்த நிகழ்வில் தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் சட்டத்தரணி என் ஸ்ரீகாந்தா, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் என் கே சிவாஜிலிங்கம், தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பி ஐங்கரநேசன், வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் தவிசாளர் டீனி ரோஸ், பருத்தித்துறை நகர சபையின் தவிசாளர் வின்சென்ட் டி போல், டக்ளஸ் போல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர். குமார் பொன்னம்பலம் இரண்டாயிரம் ஆண்டு ஜனவரி ஐந்தாம் தேதி கொழும்பு வெள்ளவத்தை ராமகிருஷ்ண வீதியில் இனம் தெரியாதோரால் சுட்டுக் கொல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
அண்ணன் குமார் அந்த பிரதியை பெற்றுக்கொள்வதற்கு உயிருடன் இருக்கவில்லை. அண்ணன் குமாரை நான் திருப்பி பார்க்கிற பொழுது அவர் உயிருடன் இருந்திருந்தால் நான் உறுதியாக சொல்கிறேன், அவர் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருப்பார். ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டிலாவது இருபத்தி ரெண்டு எம்பிக்களோடு மீண்டும் பாராளுமன்றம் சென்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற குழுவுக்கு ஒருவேளை ரெண்டாயிரத்தி நாலின் ஆரம்பத்திலே தலைவராக தெரிவு செய்யப்படாவிட்டாலும் கூட ரெண்டொரு வருடங்கள் கழித்து அந்த அந்த பொறுப்பு அவரை தேடி வந்திருக்கும்.
அண்ணன் குமார் பொன்னம்பலம் அவர்கள் முதலாவதாக வந்து ஜனாதிபதியை ஜே ஆர் ஜெயவர்தனாவை மூன்றாவது இடத்துக்கு தள்ளினார். இரண்டாவதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய வேட்பாளர் வந்தார். இதே போல மட்டக்களப்பு உட்பட பல தொகுதிகளிலே ஒரு இலங்கை பூராகவும் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் வாக்குகளை அவர் பெற்றிருந்தார்.
அனைவரும் இலங்கையினுடைய குடிமக்களாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்கின்ற நான்கு அடிப்படை கோரிக்கைகளை வைத்து உருவாக்கப்பட்ட அந்த திம்பு கோட்பாட்டை சகல ஆயுத இயக்கங்களும் போராளிகள் அமைப்புகளும் இணைந்து வைத்த இந்த தீர்மானத்தை அரசாங்கம் இது பிரிவினவாதத்துக்கு வித்திடுகின்றது என்று சொல்லி நிராகரித்த பொழுதிலும் அதனை முற்றுமுழுதாக ஏற்று அதனை கொழும்பில் தலைநகரில் நின்று தமிழ் மக்களினுடைய விடுதலை கோரிக்கையாக முன்மொழிந்தவர் திருவாளர் குமார் பொன்னம்பலம் அவர்கள்.